Hi friends, Basca Unity க்கு உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். இன்று நன்மையும் தீமையும் என்பதை கண்டறிவோம். வாழ்க்கையில் சிலவற்றை நன்மை என்றும் சிலவற்றை தீமை என்றும் கூறுகிறோம். ஏன் ஒரு சில காரியங்கள் நன்மையானவையாகவும் இன்னும் ஒரு சில காரியங்கள் தீமையானவையாகவும் கருதப்படுகின்றன. நம் சட்டங்கள், அவை மத சட்டங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் சட்டங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சிலவற்றை நன்மையானவைகளாகவும் இன்னும் ஒரு சிலவற்றை தீமையானவைகளாகவும் குறிப்பிடுகின்றன. எதனுடைய அடிப்படையில் இந்த வேறுபாடு ஏற்படுத்தப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், வாழ்க்கையில் ரெண்டு விதமான காரியங்கள் உண்டு. ஒன்று வாழ்வு தரக்கூடிய காரியங்கள், இன்னொன்று வாழ்வு தராத காரியங்கள். வாழ்வில் நாம் செய்யும் ஒரு சில காரியங்களால் நமக்கும் பிறருக்கும் இடையேயான உறவு வலுப்படுகிறது. நமக்கும் கடவுளுக்கும் இடையேயான இணைப்பு ஆழப்படுகிறது. நாமும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், பிறரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இக்காரியங்களை வாழ்வு தரும் காரியங்கள் என்று சொல்லலாம். உதாரணமாக பிறருக்கு உதவுதல், மதிப்பீடு நிறைந்த வாழ்வு வாழ்தல், தன்னை உணர்ந்து கொள்ள முயல்தல் முதலியவற்றை. இன்னும் சில காரியங்களோ உறவுகளை ஊனப்படுத்துகின்றன, மகிழ்ச்சியை மங்கச் செய்கின்றன, சமூக வாழ்வை சீரழிக்கின்றன. இவற்றை வாழ்வு தராத காரியங்கள் என்று சொல்லலாம். உதாரணமாக இன்பத்தை மையமாக வைத்து வாழ்வை அமைத்துக் கொள்ளுதல், சுயநல செயல்பாடுகள் போன்றவற்றை. இவை இரண்டிற்கும் இடையேயான மிக முக்கியமான வேறுபாடு என்னவென்றால், வாழ்வுக்குரிய காரியங்கள் முதலில் கஷ்டமானதாக தோன்றுகிறது, ஆனால் பின்பு முழு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கின்றது. வாழ்வு தராத காரியங்களோ அவற்றை செய்கின்ற போது இன்பத்தை தரக்கூடிய காரியங்களாக இருக்கின்றன, ஆனால் அவற்றின் விளைவுகளோ எதிர்மறையானவையாக இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஆழமான உண்மையை உணராமல் நாம் எளிதில் ஏமாற்றப்பட்டு வாழ்வு தராத காரியங்களை அதிகம் நாடிவிடாமல் இருப்பதற்காக வாழ்வு தரக்கூடிய காரியங்கள் நன்மையானவையாகவும் வாழ்வு தராத விஷயங்கள் தீமையானவையாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றன. நன்றி.